Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பஞ்சு போல் ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஆப்பத்துக்கு தேவையான அரிசி உளுந்தெல்லாம் நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இந்த கிளாஸால் தான் நான் எல்லா பொருளுமே நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ இது வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது வந்து ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ 1 கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இப்போ 2வது கப் பச்சரிசி சேர்த்துடலாம். நான் எல்லாமே வந்து ரேஷன் அரிசி தான் சேர்க்குறேன். இப்போ 2 கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இப்போ 1 கிளாஸ் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசிங்க. எல்லா அரிசியுமே நான் வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்துக்கிறேன். இது வந்து 2 கிளாஸ் பச்சரிசிக்கு 1 கிளாஸ் அளவு புழுங்கல் அரிசி சேர்க்குறேன். இப்போ அடுத்ததான் நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா 1/4 கப்பை விடையும் குறைவாக தான் நான் சேர்த்துருக்கேன். அதாவது அளவாக சொல்லணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் உளுந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதுலேயே சேர்த்துடலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அதாவது 2 கிளாஸ் பச்சரிசிக்கு 1 கிளாஸ் அளவு புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து இதை நல்லா அழுத்தி பிடிச்சி நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசி உளுந்தெல்லாம் வந்து நல்லா நீங்கள் கழுவுனாதான் ஆப்பம் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். பாருங்கள், ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கு பிறகு தான் நம்ம அரைக்கணும். 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை தண்ணியை வடித்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அரிசி உளுந்து ஊற வச்ச தண்ணியை வடித்து தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இது ஃபஸ்ட்டே வந்து நல்லா 4-5 தடவை நல்லா கழுவிட்டு தான் நம்ம ஊற வச்சோம். அதனால தாராளமாக அந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்கலாம். நல்லா பொசு பொசுன்னு நமக்கு வந்து மாவு காணும். இப்போ இது கூட நம்ம அரிசி உளுந்து அளந்த அதே கப்பால் ஒரு அரை கப் அளவு மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதிலேயே சேர்த்துடலாம். நான் அதிகமாக சேர்க்கலை. உங்களுக்கு தேங்காய் துருவல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தேங்காய் பாலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் உடச்சி அதில் உள்ள தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நான் அரைக்க போகிறேன். இது கூடவே சேர்த்துடலாம். நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய தூசி இருக்கும் அதில். அதனால் அதாவது நம்ம வந்து உடைக்கும் போது தூசி அதில் கொட்டிடும். அதனால் நான் வடிகட்டி நான் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு தேங்காயோட தண்ணியும் சேர்த்துருக்கேன். இந்த கிளாஸால் அரை கிளாஸ் அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் தண்ணி சேர்த்து. பாருங்கள், இப்போ நான் கிரைண்டரில் தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சா ஒரு 2-3 தடவையாக போட்டு அரைக்க வேண்டியது இருக்கும். அதனால் நான் கிரைண்டர்லேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து அதிகமாக வந்து ஆப்ப மாவில் வந்து அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்க்குறேன். இப்போக்கி நம்ம உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வச்சிடலாம். நல்லா கையிலேயே கலந்து விட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நான் அதை கொஞ்சம் திக்காக தான் மாவு இருக்குது. நம்ம இப்போ வந்து தண்ணி ஊற்றி கலந்து வைக்க வேணாம். நல்லா புளிக்க வச்சதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாகவே நல்லா புளிக்க வச்சு வரைக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லா பொசு பொசுன்னு நல்லா பஞ்சு போல் வரும். அதனால் ஒரு நைட் ஃபுல்லாகவே நல்லா புளிக்கட்டும். அதுக்கு பிறகு பார்க்கலாம். ஒரு நைட் ஃபுல்லாகவே நான் புளிக்க வச்சுருக்கேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே பொங்கி வந்திருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா வந்து நைட் ஃபுல்லாக புளிக்க வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆப்பம் நல்லா ருசியாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். நல்லா புளிச்சதுக்கு பிறகு பார்த்தா நம்ம வந்து அந்த தேங்காய் சத்தை அந்த நல்ல ஒரு வாசனை வரும். இந்த மாவு வந்து நீங்கள் 2 நாள் வரைக்கும் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இது எல்லாத்துலேயும் சேர்த்து நம்ம தண்ணி கலக்க வேண்டாம், கொஞ்சம் தனியாக எடுத்துக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம கொஞ்சம் மாவை எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை மாவை விடையும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் ஆப்பத்துக்கு. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் வந்து நம்ம புளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ மாவு வந்து நல்லா தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து 4 சைடும் வந்து நல்லா முருகலாகவும் நடுவில் வந்து நல்லா பொசு பொசுன்னு பஞ்சு போலவும் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஆப்பம் செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ ஆப்ப சட்டி வச்சாச்சு. ஆப்ப சட்டி வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ மாவு ஊற்றிடலாம். ஆப்ப சட்டியில் வந்து மாவு ஊற்றும் போது நல்லா சுருன்னு சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு வந்து சூடாக இருக்கணும். இப்போ 4 சைடும் நல்லா மாவு இது பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், 4 சைடும் நல்லா முருகலாக வந்துருச்சு. நடுவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து அப்படியே நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துடலாம். அப்படியே அழகாக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இன்னொரு ஆப்பம் ஊட்டி காட்டுறேன். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பாருங்கள், சூப்பரான ருசியான பஞ்சு போல் ஆப்பம் ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், சுற்றிலையும் எப்படி இருக்குன்ட்டு, நடுவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப டேஸ்டியானது. பாருங்கள், நான் இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.